நீங்கள் இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு பாகத்தில் பிரம்மனே அவ்விதமாக படைத்தான் என்று சொல்லப்படுவது அப்படின்போது அது புருஷ சுக்தம் என்கின்ற ஒரு இதில் வந்து இடைச்செருகலாக வந்தது.
ம்.
அது முதல்ல கிடையாது, உண்மையாகவே அப்படி ஒரு செய்யுளே கிடையாது.
ஓ.
பிராமணோசிய முகம்மாசித் பாகு ராஜன்ய கிருதக ஊரு ததஸ்ய யத்வைஷ்ய பப்தியாகும் சூத்ரோ அஜாயத, அதான் அதோடைய ஸ்லோகம். அதில் தான் பிரம்மனுடைய முகத்திலிருந்து பிறந்தவன் பிராமணன், தோளிலிருந்து பிறந்தவன் சத்திரியன், தொடையிலிருந்து பிறந்தவன் வைசியன், பாதத்திலிருந்து பிறந்தவன் சூத்திரன் என்று சொல்லுவது.
ம்.
அப்போ இது எங்கே ஆரம்பிக்கப்பட்டது? கிறித்தவத்தில் ஆரம்பிக்கப்படலை. இது ஆரம்பிக்கப்பட்டது எங்கன்னா இந்துத்துவா.
ம். இந்துத்துவாவில்
இந்துத்துவாவுக்கும் இந்து மதத்துக்குமே வித்தியாசம் தெரியாதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய குழப்பங்கள். இந்து மதம் வேறு, இந்துத்துவா வேறு என்று அநேகருக்கு தெரியவில்லை.
தெரியல.
அப்போ அந்த இந்துத்துவா மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சாதி இவ்விதமாகத்தான் வந்தது. அடுத்தவனை அடக்க வேண்டும், நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்பதை ஒரு கூட்டத்தார் அதை ஆரம்பித்தார்கள் என்பதை அந்த தாழ்த்தப்பட்டவனுக்கு சொல்லலை. அதே நிலைமைதான் கிறிஸ்தவத்திலும் வந்திருக்கிறது. அப்போ இந்த கிறிஸ்தவத்துக்கும் சாதிக்கும் சம்பந்தமில்லாத கிறிஸ்தவர்களே அதை கடைபிடிக்கிறார்கள் என்றால் அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம்.
இது வந்து இப்போ நீங்கள் ஒரு சொன்ன உதாரணத்தில் ஒரு இந்து ஓ அல்லது பிற சமயத்தை சார்ந்த ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கு நடந்த விஷயம்.
அதுக்கு என்ன காரணம்? ம்.
இங்கே நடக்கும்போது கிறிஸ்தவ
சாதி மறுப்பாளர் இயக்கம் ம் ம்.
அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் இதுக்குள்ளே என்ன முடிவு எடுக்க போகிறீங்க? இதை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறீங்க?
ஆமாம், இப்போ கிறிஸ்தவர்களுக்குள்ளால இருக்கக்கூடிய சாதியை ஒழிப்பதற்காக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, சபைகளுக்கு இந்த மாதிரி டிஷர்ட் போட்டுட்டு போகிறோம்.
அதுதான்.
பாஸ்டர்ஸ் கேட்குறாங்க, என்ன நீங்கள் எப்படி இந்த டிஷர்ட்லாம் போட்டிருக்கீங்க? ஆமாம் பாஸ்டர், கிறிஸ்தவர்களுக்கு உள்ளால சாதி இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு பாஸ்டர்ஸ் கிட்ட உரையாடல் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி இப்போ ஆக்சுவலாக நாங்கள் முன்னாடியே பாஸ்டர்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டோம், ரொம்ப பேசினோம். பாஸ்டர்ஸ் வந்து ஒரு 95% பாஸ்டர்ஸ் ஏற்றுக்கொள்ளலை. அதெல்லாம் இருந்துட்டு போட்டுமே.
ம்.
இன்னும் சொல்ல போனால் சாதியினால் பாதிக்கப்பட்டவர்கள், சாதியத்தினால தங்களுடைய பதவிகளை இழந்தவர்கள், பதவி கிடைக்கப்பெறாதவர்கள், தங்களுடைய அந்தஸ்தை இழந்தவர்கள், தங்களுடைய மரியாதை இழந்தவர்கள், அப்படிப்பட்டவங்களாம் ரொம்ப பேர் கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்காங்க. சாதியினாலேயே அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்குவாங்க. ஆனாலும் அந்த சாதி ஒழிவதற்கு அவர்களே தடையாக இருக்கிறார்கள். ஏன்னா அந்த சாதி ஒழிவதற்காக வேண்டி ஒழிக்கிறதுக்காக முயற்சி பண்ண போகும்போது இவங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். ஏன்னா பொருளாதாரம் சாதி ஆதிக்கவாதிகளிடம் இருக்கிறது.
ஓகே.
ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ ஒரு ஊழியக்காரர் இருக்கார் அப்படின்னா அந்த ஊழியக்காரர் மெட்ராஸ்லேயே இருக்கிறார், சென்னையிலேயே இருக்கக்கூடிய ஒரு ஊழியக்காரர், ஒரு குறிப்பாக பச்சையாக சொல்லப்போனால் ஒரு பறையர் என்ற சாதியை சார்ந்தவர் அப்படின்ற ஒரு ஊழியக்காரர் வந்து, அண்ணா நம்ம சாதியை ஒழிக்கிற சாதி மறுப்பு, கிறிஸ்தவத்துக்குள்ளேருந்து சாதியை ஒழிக்கணும், இந்த சாதி மறுப்பை நம்ம பரப்பணும் அப்படின்னு சொன்னால், இல்லைப்பா என் சர்ச்சில் வந்து ஒரு 4 பேர் மளிகை கடை வச்சுருக்கவங்க வர்றாங்க, அவங்க மாதந்தோறும் கொடுக்குற காணிக்கையே 75,000 ரூபா 80,000 ரூபா வருது. அப்படி இருக்கும்போது நான் இப்போ போய் நான் அவங்கள்ட்ட போய் சாதி எல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால்,
அதை தான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, போதக ஊழியம் அது ஒழிக்கும், போதக தொழில் ஒழிக்காது.
ம் <laughs> Correct correct correct.
இவங்க போதகராக தொழில் செய்கிறாங்க.
ஆமாம்
அதனால் அவன் என்ன பண்ணுறான், வருமானத்தை பார்க்குறான்.
ஆமாம்
வருமானம் தடையாயிடும். அப்போ உண்மையாகவே அவருக்கே அந்த உணர்வு இல்லை, எனக்கு பணம் கிடைச்சா போதும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அங்கே தன்மானம், சுயமரியாதை.
இல்லை, அவர் எதுக்காக ஊழியத்துக்குன்னு வந்தாருங்கிறத அந்த ஸ்பாட்டில் தான் கண்டுபிடிக்க முடியுது. அந்த புள்ளியில தான் நான் கண்டுபிடிக்கிறேன், ஓஹோ இவர் சம்பாதிச்சு ஒரு பொழப்பு நடத்தணுங்கிறதுக்காக வந்திருக்காரு, ஊதியம்.
அங்கே இவர் வந்ததே ஊதியம், ஊழியம் இல்லை, இது ஊதியம்னு தெரியுது.
ஆமாம் ஆமாம். அவர் போதகராக இல்லை, பாதகராக இல்லை.